ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் முட்டை கிரேவி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கொத்தமல்லி, 10 பல்லு பூண்டு, இஞ்சி, 2 மிளகா, மிளகு, ஜீரகம். இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சி வச்சுக்கலாம். இதை அரைச்சாச்சு, இது தனியாக இருக்கட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவும் சேர்த்துக்கலாம். வத்தப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிரேவி மாரி வேணும் அப்படின்னா கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைனா நல்லா குழம்பு மாரி வேணும்னா நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொதித்ததும் நம்ம வேக வச்சுருந்த முட்டையை 2 துண்டாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமலேயும் போடலாம், கட் பண்ணியும் போடலாம். இதில் கண்டிப்பாக முட்டை தான் போடணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு போடலாம், கொண்டக்கடலை போடலாம், எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ரொம்ப சுவையான முட்டை கிரேவி தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.